விரைவில் திருமணம் நடைபெற சொல்ல வேண்டிய மந்திரம். திருமண தடை ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் உள்ளன. ஜாதகத்துல செவ்வாய், ராகு, கேது ஆகிய கிரகங்கள் தான் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு காரணமான கிரகங்களா இருக்கு. ஒருவருக்கு சரியான வயதுல திருமணம் நடக்குது அப்படின்னாலே அவருடைய ஜாதகத்துல இந்த மூன்று கிரகங்களும் சரியான இடத்துல இருந்தால் மட்டும்தான் சரியான வயதுல எந்தவித பிரச்சனையும் இல்லாம தடையும் இல்லாம திருமணம் நடக்கும். அப்படி நடந்த திருமண வாழ்க்கையும் மிகவும் சிறப்பா அவங்களுக்கு அமையும். இதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் தான் காரணம். இந்த மூன்று கிரகங்களும் யாருடைய ஜாதகத்துல சரியில்லாமல் இருந்தாலோ அவங்களுக்கு திருமண தடை நிச்சயம் ஏற்படும். அப்படி திருமண தடை உள்ளவர்கள் அந்த தடையை நீக்கி திருமணம் கைகூடணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி காத்யாயனி தேவியை வழிபட்டு அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வந்தாங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடையும் விலகி கூடிய விரைவிலேயே அவங்களுக்கு திருமணமும் கைகூடும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த திருமணம்ன்றது அனைவருடைய வாழ்க்கையிலுமே மிக மிக முக்கியமான ஒன்றா கருதப்படுது. திருமணம், குழந்தை பேரு இல்லாத வாழ்க்கை என்றுமே முழுமை பெறாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா சிலருக்கோ இந்த திருமணமானது தள்ளி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி குழந்தை பேரும் தள்ளி போறதுண்டு. இதனால அவங்க பலவிதமான மன வருத்தத்துக்கு ஆளாறாங்க. பொதுவா ஒருவரோட வாழ்க்கையில மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு தடை ஏதாவது ஏற்படுது அப்படின்னாலே அந்த தடையா கருதப்படுறவர் செவ்வாய் பகவான். சுபகாரிய தடைகள், திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கிரக தோஷங்கள்ல பிரச்சனை என்றாலே ராகு காலத்துல நம்ம என்ன செய்வோம்? துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்துல விளக்கேற்றி வந்தோம்னா நன்மை ஏற்படும் அப்படின்றது பிரபலமான ஒரு வழிபாட்டு முறை. இதே போல் விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலக வேண்டும்னா நம்ம துர்க்கை அம்மனுக்கு, துர்க்கை அம்மனுடைய இன்னொரு வடிவமா கருதப்படக்கூடிய காத்யாயனி தேவியை வழிபடணும். துர்கா தேவியின் 9 ரூபங்கள்ல ஒன்றுதான் இந்த காத்யாயனி ரூபம். அம்பிகையின் இந்த ரூபத்தை வழிபட்டு வந்தால் வாழ்வுல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகுவதோட பக்தர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் இந்த காத்யாயனி தேவி நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை. துர்க்கை அம்மனுடைய 6வது வடிவமான காத்யாயனி தேவி கருதப்படுறாங்க. இதனால நவராத்திரியின் 6வது நாள்ல அம்பிகையை காத்யாயனியாக பாவித்து நாம வழிபடுறோம். இவளை மங்களங்கள் அருளும் அன்னையாக பக்தர்கள் வழிபடுவதுண்டு. திருமண தடை நீக்கக்கூடிய மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். பாகவத புராணத்தின்படி வீர் பூமியில் வசித்த கோபியர்களால் தான் முதன் முதலில் காத்யாயனி மந்திரம் ஜபிக்கப்பட்டது. கோபியர்கள் கண்ணனையே கணவனா அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு காத்யாயனி மாதாவை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். காத்யாயினி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோப சுதம் தேகி பதிம்மே குருதே நம. காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம்மே குருதே நம. இந்த மந்திரத்தை தினமும் குளித்து விட்டு கன்னி பெண்கள் 108 முறை சொல்லி வந்தா அவங்களோட விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த மந்திரத்தை தினமும் அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு தூய எண்ணங்களோடு சொல்லி வந்தா அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். துர்க்கையோட சிலை அல்லது படத்தை ஒரு மனையில வச்சு அதுக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். பிறகு இந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய துவங்கணும். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதும் காத்யாயினி அன்னையினுடைய அருளை வேண்டி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செஞ்சு வந்தா வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து விதமான தடைகளும் விலகி ஓடிடும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம்ன்றதுனால செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்துமே விலகிடும். திருமணம் உள்ளிட்ட மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கு தடையா இருக்கக்கூடிய அல்லது திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடிய செவ்வாய் கிரகத்தினுடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இதை இந்த மந்திரத்தை எந்த அளவுக்கு நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில நன்மையானது நடக்க ஆரம்பிக்கும். மாங்கல்ய தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல விலகிடும். இந்த மந்திரம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில சொல்ல ஆரம்பிங்க. வளர்பிறை நாளா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை தினமும் 27 முறை சொல்லுங்க. அதாவது 108 முறை சொல்ல முடியாது அப்படின்றவங்க 27 முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லிவாங்க. இந்த மந்திரத்தால் பலனடைந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த மந்திரத்தை காத்யாயனி தேவியை நினைச்சு மனசார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவாங்க. கூடிய விரைவிலேயே உங்களுக்கு திருமணம் கை கூடி வரும்.
மேலும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாராகி அம்மன்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி வேண்டிக்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் கூடிய விரைவில் நிச்சயமாக வாராகி அம்மனுடைய அருளோட நடக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.